கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் நல்லவர், அவர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் அவனும் பலனற்று போவான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விதைக்கிறவனுடைய உவமையை சொல்லி அதை சீஷர்களுக்கு விவரித்து சொல்லுகிறார். முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்ட விதையை குறித்து தேவன் பேசும்போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் அவனும் பலனற்று போவான். என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம் இருதயத்தில் எது வளருகிறது என்பது ரொம்ப முக்கியம். வசனம் பரம்பி மேற்கொள்ளும் போது மாத்திரமே இந்த வசனத்தினால் உண்டாகிற பலன் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படும். இதை தவிர்த்து வேற எந்த ஒரு காரியம் நம்முடைய இருதயத்தில் வளருமானால் அது நம்மை பலனற்று போகிறவர்களாய் தான் மாற்றும் என்பதிலே சந்தேகமில்லை. உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம். கவலைப்படுவதனால் எதையாவது கூட்ட முடியுமா, குறைக்க முடியுமா என்று ஆண்டவர் கேட்கிறார். சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், எதை புசிப்போம், ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். பிதா எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். காகத்தை கவனித்து பாருங்கள், புஷ்பங்களை கவனித்து பாருங்கள். இவைகளை போஷிக்கிறவர், உடுத்து வைக்கிறவர் உங்களுக்கு செய்யாமல் இருப்பாரா? உங்களுக்கு இன்னது தேவை என அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய ஆசையெல்லாம் அவர் நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கவில்லை, வாக்கு தரவும் மாட்டார். காரணம், நமக்குள்ளே எழும்புகிற அநேக ஆசைகள் நமக்கு கண்ணியாகவும் தீமையாகவும் தான் மாறும். ஆனால் ஒரு காரியம் உறுதி, நம்முடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார்.
நமக்கு இன்னது தேவை என அவர் அறிந்திருக்கிறார். நாம் என்ன ஆசைப்படுறோம் என அவருக்கு தெரியும். ஆனால் ஆசைப்படுறதெல்லாம் தரமாட்டார், தேவையை தராமல் இருக்கவும் மாட்டார். இதையும் தாண்டி நாம் இன்னும் அநேக காரியங்களுக்காய் கவலைப்படுவோமானால், இன்னும் ஐஸ்வர்யத்தின் மயக்கத்திலே காணப்படுவோமானால், அவங்களுக்கு இருக்கிறது எனக்கும் வேணும், அவங்க ஒரு பெரிய வீடு கட்டிட்டாங்க, நான் அவங்கள விட பெரிய வீடு கட்டணும், அவங்கள்ட்ட ரெண்டு கார் இருக்கு, எனக்கு மூணு கார் இருக்கணும், இப்படி திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி நம்முடைய ஓட்டம் இருக்குமானால் அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? எத்தனை வசனம் கேட்டோம், இத்தனை வசனங்கள் விதைக்கப்பட்டோம், அந்த வசனத்தின் பலனை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க முடியாமல் போய்விடும். மூன்றரை வருடம் யூதாஸ் இயேசுவோடு இருந்தான். எத்தனை நல்வார்த்தைகளை கேட்டிருக்கிறான். பேதுருவுக்குள்ளே எப்படி வசனம் விதைக்கப்பட்டதோ, யோவானுக்கு எப்படி வார்த்தைகள் விதைக்கப்பட்டதோ, அப்படியே தானே யூதாசுக்கும் கர்த்தர் கேட்கும்படி செய்தார். ஆனால் அவன் வாழ்க்கை பலனற்று போனது. விதைத்த வார்த்தைகள் அவனில் எழும்ப அவன் இடம் கொடுக்கவில்லை. ஏன் இடம் கொடுக்கவில்லை? அவனுக்குள்ளே உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் இருந்தது. முப்பது வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு மூன்றரை வருடம் அவன் வாழ்க்கையில விதைக்கப்பட்ட விதையாகிய வசனத்தின் பலனை அவன் காணாமலே போய்விட்டான். அவன் வாழ்க்கையும் பரிதாபமாய் முடிந்தது. இத்தனை ஆண்டுகள் வசனம் கேட்டுக்கொண்டிருக்கிறோமே, அந்த வசனம் நம்மில் வளருகிறதா என பார்க்க வேண்டும். இல்லை என்றால் நமக்குள்ள இன்னும் உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம் நம்மில் காணப்படுகிறது என்பதிலே சந்தேகம் இல்லை. இவைகள் முட்கள் என்பதை மறந்து விடாதிருங்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? எபிரேயர் பனிரெண்டு ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாரத்தை, இந்த உலக கவலைகளை இதை தள்ளி விட்டு ஓடணுமா. இவைகள் நம்மில் எழும்பக்கூடாது, மேற்கொள்ள இடம் கொடுக்கக்கூடாது. காரணம், இந்த இருதயம் வசனம் விதைக்கப்பட வேண்டிய இருதயம். என் வாழ்க்கை வசனத்தின் பலனை வெளிப்படுத்துகிற, அனுபவிக்கிற வாழ்க்கை. இதை அறிந்து கொண்டு, புரிந்து கொண்டு அர்ப்பணிப்போடு தேவ சமூகத்தில் காணப்படுவோம். பலனற்று போகிறவர்களாய் காணப்படாதபடி ஜாக்கிரதையாக இருப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எவ்வளவு நல்லவர். நீர் எங்களை உணர்த்துகிறவர், எங்களை எச்சரிக்கிறவர், எங்களை நடத்துகிறவர். நீர் பேசுகிற வார்த்தைகள் எங்களுக்குள்ளே எழும்புகிற உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கமாகிய முட்களினாலே அப்பா அவைகள் நெருக்கி போடப்படாதிருக்க எங்களை சுத்திகரியும், சுத்த இருதயத்தை எங்களிலே சிருஷ்டியும். நீர் எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.